இயற்பியல் பயில்வதில் உள்ள அணுகுமுறைகள். ஒன்றிணைத்து பார்த்தல், பகுத்து பார்த்தல். ஒன்றிணைத்து பார்த்தல். பல வகையான இயற்பியல் நிகழ்வுகளை ஒரு சில தத்துவங்கள் மற்றும் விதிகளை பயன்படுத்தி விளக்க முயற்சிப்பதே ஒன்றிணைத்து பார்த்தல் ஆகும். உதாரணம், தடையின்றி தானே கீழே விழும் பொருட்களின் இயக்கம், சூரியனைச் சுற்றும் கோள்களின் இயக்கம், புவியைச் சுற்றும் சந்திரனின் இயக்கம் ஆகியவற்றிற்கு காரணமான இயற்கையின் விசைகளை நியூட்டனின் ஈர்ப்பியல் விதியிலிருந்து அறியலாம். பகுத்து பார்த்தல். பெரிய அமைப்பினை அதனுள் அடங்கிய நுண்துகள்களின் மூலம் விளக்க முயற்சிப்பதே பகுத்து பார்த்தல் ஆகும். உதாரணம், பெரிய அமைப்பின் பண்புகளான வெப்பநிலை, என்ட்ரோபி போன்றவற்றை அதன் நுண்துகள்களான மூலக்கூறுகளின் வழியே விளக்குவதே பகுத்து பார்த்தல் ஆகும்.